தின காற்று செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Sundar. I am the founder of Millet Foundation, Coimbatore and Chennai. சர்வதேச தமிழர் வர்த்தக மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த நிகழ்வு வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மலேசியாவில் உள்ள ஷா ஆலாம் அப்படின்ற இடத்தில் வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் நோக்கம் தமிழ்நாட்டு பொருட்கள் தரணியெங்கும் செல்ல வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக நீங்கள் நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். விருதுநகர் மாவட்டம் அப்படின்றது சிறுதானியத்துக்கு பேர் பெற்றது. உங்களுக்கு தெரியும், ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் அப்படின்ற கான்செப்டில் இந்த டிஸ்ட்ரிக்டை வந்து சிறுதானியத்துக்காக நம்ம அரசு வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுதானிய விவசாயிகளை அவங்களுடைய உற்பத்தி பொருளையும் அவங்களுடைய வேல்யூட் பொருட்கள் வந்து உலகமறிய செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த சர்வதேச தமிழர் வர்த்தக மாநாடு. இதன் மூலம் மூன்று விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறோம் இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. நம்பர் ஒன், சிறுதானிய உற்பத்தியை இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை ஊக்குவித்து அவங்கள ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலைகள் கொடுக்குறோம். அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை வந்து ஒரு பைபேக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நாங்கள் உத்தரவாதம் கொடுத்து அவங்க உற்பத்தியை நாங்களே ஃபேர் ப்ரைஸிங்கில் வாங்கிக்கிறோம். இது மூன்றாவது, அந்த உற்பத்தி செய்த பொருட்களை வேல்யூ ப்ராடக்டாக எப்படி செய்யலான்றது ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம். நான்காவது, உலகம் முழுவதும் இந்த ப்ராடக்டை எடுத்து போய் விற்கக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்கிறோம். நண்பர்களே, இன்று உலகம் முழுவதும் சிறுதானியத்துக்கு வந்து ஒரு பெரிய கிராக்கி இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம ப்ராடக்ட் வச்சிருக்கோம், சிறுதானிய ப்ராடக்டை உலகம் முழுவதும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சிக்கல் என்னன்னா, இந்த கனெக்டிங் டாட்ஸ் அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு சிக்கலாக இருக்குது. அதை ஒருமுகப்படுத்துமாறு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். உலகத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நடக்கவில்லை. அந்த மாதிரி தமிழருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு பொருட்காகவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள விவசாய பொருட்களும் அதனுடைய நேச்சர் ப்ராடக்ட் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக பண்ணக்கூடிய பெரிய ஒரு கட்டமைப்பு தான் பண்ணியிருக்கோம். இதில் குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்கள் வந்து வேட்டி சட்டையில் வரணும், பெண்கள் வந்து சேரீயில் வரணும் அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். இதை தாண்டி இந்த நிகழ்வுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு பை பதினைஞ்சு நாடுகள்லேருந்து பிரதிநிதிகள் வராங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழர்கள், தமிழர் வியாபாரத்தில் இருக்கவங்க. அவங்க என்ன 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 உணர்த்து வராங்கன்னா, இந்த தமிழ்நாடு பொருட்களை அந்தந்த கண்ட்ரிலேருந்து எப்படி இந்த வியாபாரத்தை you know எடுத்துகிட்டு போகலாம், அல்லது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவருக்கு எப்படி இதை ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் வராங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு மாபெரும் தொழில் புரட்சி. இந்த கட்டமைப்பு மூலமாக ஒரு உத்தரவாதத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த கட்டமைப்பு மூலமாக எந்த ஒரு தொழில் முனைவரும் எந்த இடத்துலையும் வந்து ஏமாற்றம் அடைந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கட்டமைப்பை கடந்த இரண்டு ஆண்டுகளாக மலேசியாவை மையம் கொண்டு ஒரு சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். இவர் திரு பாலகிருஷ்ணன் பத்துமலை தலைவர் தமிழர் வர்த்தக சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்சஸ் நடத்திட்டு இருக்காங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு கண்டெய்னருக்கு இங்குள்ள ப்ராடக்ட்லாம் எடுத்து அங்கே கட்டும் மூலம் உலகம் ஃபுல்லாக அவர் கொண்டு போயிட்டார். இதை இது ஸ்ட்ரென்தன் பண்ணி இந்த ஊர்ல இருந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு தொழில் முறைகளை செலக்ட் பண்ணி அவங்களுடைய ப்ராடக்ட்டும் சர்வீஸும் இந்த கட்டம் மூலமாக வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகிறோம். இவர் திரு ரவி ரகுபதி, இவர் வந்து ஆஸ்திரேலியா மெல்போர்ன்ல இருக்காரு, கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இருக்காரு. அவர் வந்து ஏசியா இந்தியா பிசினஸ் ஆர்கனைசேஷன் அப்படி அமைப்பு வச்சிருக்காரு. அவர் எதுக்கு இதோட எங்களோட இணைந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்களை எப்படி மெல்பர்ன் கொண்டு போகலாம், ஆஸ்திரேலியா கொண்டு போகலாம் அப்படின்ற விஷயத்துக்கு எங்களோட இணைந்திருக்காரு. இவர் உங்களுக்கு தெரியும், திரு சிவகுமார் அவர்கள் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சிறுதானியத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாபெரும் விவசாயி. நான் விவசாயின்னு சொல்ல மாட்டேன், அவர் மாபெரும் விவசாயி. ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல யாராவது இந்த மாதிரி அர்ப்பணிப்பு பண்ணிருக்காங்க கேட்டா விவசாயத்துக்கு இல்லை, அது சிறுதானியத்துக்கு இல்லை. அவருடைய கண்டிப்பில் உருவாக்கப்பட்ட பொருட்கள் தான் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சிறு குறு தொழில் பண்ணக்கூடிய விவசாயிகளை கண்டறிந்து இவங்களுடைய ப்ராடக்ட்டும் இவங்களோட திறமைகளையும் உலகம் ஃபுல்லா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இதுல இறுதியா ஸ்ரீலங்கால இருந்து ஏறக்குறைய ஒரு இருபது பிரதிநிதிகள் வராங்க. அதுலயும் வந்து இறுதி பிரதிநிதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மகளிர் அமைப்பு தலைவிகள் ஒரு பதினாறு பேர் வராங்க. அவங்க குழுக்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் பேர் அந்த நிகழ்ச்சியில வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு பொருட்களை இது எப்படி இந்த கட்டம் மூலமாக ஸ்ரீலங்கா கொண்டு போய் அங்கு பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியா இதை பார்க்கிறோம். இறுதியாக எங்க இயக்கத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொரு வீட்லையும் ஒரு தொழில் முனைவை ஏற்படுத்தணும், அவங்கள பொருளாதாரத்துல மேலே கொண்டு வரணும் ஒன்று. இரண்டாவது வெல்த் கொண்டு வரணும். அதுதான் சிறுதானியத்தை கை கையில் எடுத்து வேர்ல்டு ஃபுல்லா எடுத்து போகக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சியா இதை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உலகத்துல இப்படி நிகழ்ச்சி நடந்திருக்கா? கண்டிப்பா நடக்கவில்லை. அதுக்கு உண்டான ஒரு உத்தரவாதத்தை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நன்றி. அதிகமாக இருக்கனால இவங்க வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாம இருக்கிறாங்க, பாவிக்காம இருக்கிறாங்க. அது காரணம் அரிசியோட இந்த பிரைஸ் அதிகமா இருக்குது. ஸோ முதல்ல வந்து நாங்க உற்பத்தியை பெருக்கிறோம். அந்த விவசாயிக்கு வந்து நாங்க உத்தரவாதம் கொடுக்குறோம், பொருளை நாங்கள் வாங்கிக்கிறோம், உத்தரவாதம் கொடுக்குறோம். இரண்டாவது. மூன்றாவது, உற்பத்தி கூடும்போது ஆட்டோமேட்டிக் பிரைஸ் கம்மியாயிடும். அப்போ மக்கள் மக்கள் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை ரெடி பண்றோம்.
நீங்கள் உற்பத்தி பண்ண விவசாயிகள் விவசாயிகள் உற்பத்தி பண்ண பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அஞ்சு ரூபா அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக வாங்குறேன்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு ஏதாவது விவசாய பொருட்கள் வாங்குறதுக்கு ஏதாவது உதவிகள்?
சார் ஆ சார் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார். இப்போ நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு சில கட்டடங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, fully automatic millet processing machine தான் இப்போ இருபது இருபத்தஞ்சி நாளில் வருது. இப்போ வந்துச்சு அப்படின்னா விவசாயிகள் இந்த வருஷம் விளைய வைக்கக்கூடிய குதிரைவாலியாக இருக்கட்டும், வரகாக இருக்கட்டும், எந்த தானியமாக இருந்தாலும் அவங்க இங்கே கொண்டாந்து கொடுத்து கூலிக்கு மாத்திரம் கொடுத்து அவங்க அரிசியாக்கி அவங்களே நேரடியாக விற்பனை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க வந்து இப்போ இன்றைக்கி நேரடியாக வந்து விவசாயிகள் வந்து இவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. யார்? தரகர்களுக்கு கொடுக்குறாங்க. அது வியாபாரிகளுக்கு போய் சேருது, அவங்க பயனடைய முடியல. இப்போ இது வந்து வெறும் அவர் பத்து ரூபா கூலி கொடுத்துட்டாரு அப்படின்னா அவருக்கு அரிசி ஆகும்போது அவர் வீட்டுக்கும் அவர் பயன்படுத்திக்கலாம். அது போக அவர் நேரடியாக மார்க்கெட் ரேட்டை விட அவர் அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக கொடுத்தாலுமே அவங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபம் கிடைக்கும்.